Sri Kuberan TV நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சக்தி ஜோதிட குழுவின் மூலியமாக அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கம். உங்களை இப்பொழுது தை மாத பலன்களுக்கு வரவேற்கிறோம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதர அணித்ரணாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தேக சிந்தோஹோ ராமானுஜச்ச சரணோ சரணம் பிரபத்யே ராமானுஜதாசோஸ்மி. நமஸ்காரம். இப்போது சக்தி ஜோதிட குழுவிலிருந்து டாக்டர் ஹரிஹர சர்மாவும் அஸ்ட்ரோ KS Iyengar நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்பொழுது தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். முதலில் தை மாதத்தில் இருக்கக்கூடிய கோள் சாரம் என்ன அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது தை மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் அப்படின்னாலே நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்க, மகர சங்கிரமணம் அப்படின்றது. தனுர்லேருந்து மகரத்துக்கு சூரியன் உள் நுழையிறது அப்படின்றது மகர சங்கிரமணம். இதை தான் நம்மளுடைய விவசாயிகளும் சரி எல்லாரும் கொண்டாடுறது அப்படின்றது தை பொங்கல் அப்படின்னு கொண்டாடுறோம். இதை பொறுத்தளவுக்கு சபரிமலையில் பொன்னம்பலமேட்டில் ஜோதி தெரியக்கூடிய மாதம் அப்படின்றதும் இந்த நாள் தான். இந்த நாள் என்னைக்கு பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த நிகழும் மங்களகரமான சுபகிருது வருஷம் மார்கழி 30 முடிஞ்சு 31, அதாகப்பட்டது ஆங்கில கணக்கில் 14ஆம் தேதி பின் இரவு 15ஆம் தேதி அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை என்று மகர சங்கிரமணம் நிகழுது. இது என்ன திதியில் அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே. மார்கழி திதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு உயர்ந்த திதியான பௌர்ணமியில் அஷ்டமி திதியில் இந்த மாதம் பிறக்குது. அதாகப்பட்டது தை மாதம் பிறக்குது. அதுக்கு பேர் மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணத்து டயத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்கின்றது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதை வச்சு தான் நாம் பலன்கள் சொல்ல போகிறோம். ராசியில் காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசியாக வர்றது மேஷ ராசி. மேஷத்தில் ராகு பகவானும், ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் அங்காரகனும், அதே போன்று ஆறாம் இடமான kanni யில் சந்திர பகவானும் கொண்ட இதும், அடுத்தது ஏழாம் இடமான துலாத்தில் கேது பகவானும், அதே போல 9ஆம் இடமான தனுரில் புத பகவானும், அதே போல் மாசம் பிறக்கின்ற மகர சங்கிரமணம் நிகழ்கின்ற இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் கொண்டும், இதை தவிர காலபுருஷ தத்துவத்துப்படி கடைசி ராசியான மீன ராசியில் ஆட்சி பெற்ற குருவோடையும் இந்த தை மாதம் பிறக்குது. நம்ம எல்லாருமே சொல்லுவோம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னாக்க அறுவடையெல்லாம் நிகழ்ந்து நெல்லெல்லாம் இது பண்ணி அறுவடை பண்ணி அதை காசாக்கக்கூடிய மாதங்கள், அடுத்த பயிர் பயிரிடுறதுக்கு தண்ணி வரக்கூடிய மாதங்கள். அப்போ தை அப்படின்னாலே வெளிச்சம், தை அப்படின்னாலே வியாபாரம், தை அப்படின்னாலே ஏற்றம் அப்படின்ற எல்லாம் கொண்ட இந்த மாதம் பிறக்குது. இதில் இப்போ நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்க போகிறோம்.
இப்போது மேஷ ராசி எப்படி இருக்குது தை மாதத்தில் அப்படின்றத பார்ப்போம். இது வரலும் வந்து கோல்சாரங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இந்த தை மாதம் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மார்கழியில் dhanusu ல இருந்து அதிலிருந்து இப்போ மகரத்திற்கு வந்திருக்கார். மகர சங்கராந்தி கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல நாளில் இந்த மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசியின் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய நல்ல நிலைமை. ராசியின் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்தது ஒன்பதாம் இடம் மிகவும் வலுப்பெற்று போயிருக்கு. அதாவது புதன் தனிச்ச புதனாக இருக்கிறதுனால அந்த தனிச்ச புதன் வந்து 21 தேதி வரலும், தை 21 தேதி வரலும் வந்து dhanusu லேயே இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக மிகவும் ஆதாயங்கள் மிகவும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு கண்டிப்பாக தொழில் ஸ்தானம் வந்து 10ஆம் இடத்தில் வந்து சனி, சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் இருக்குது. இதனால் வந்து சூரியனும் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருந்தால் நிச்சயமாக பிரச்சனைகள் வரும். ஏன்னா இதில் பார்த்தீர்களேயானால் சனியும் சூரியனும் ஒரே இடத்துல இருக்கிறது, அதுவும் ஆட்சி பெற்ற சனி வேறு. அதனால் வந்து கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக வருமானம் இருந்தாலும் நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ராசியின் அதாவது மேஷ ராசியின் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்தில் போய் இருக்கிறது அப்படின்றது வந்து மனைவியின் மூலியமாக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கணவனுடைய ராசி மேஷராசியாக இருந்தால் எதிர்பாலினத்தவர், அதாவது மனைவியின் மூலியமாகவும், மனைவியின் ராசி மேஷராசியாக இருந்தால் கணவன் மூலியமாகவும் வருமானங்கள், தொழில் மூலியம் வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும். இதை தவிர வந்து 7ஆம் பார்வையாக இந்த ராசிநாதனான சுக்கிர பகவான், அதாவது சனி பகவான் வந்து நான்காம் இடத்தை பார்க்கறது வந்து தாய் ஸ்தானத்தை கொஞ்சம் பாதிச்சிருக்கும் இவ்வளோ நாள். ஆனால் இந்த தை மாதம் பிறந்ததுலேருந்து பார்த்தீர்களே ஆனால் சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல வந்துடுறதுனால அவருடைய பார்வை வந்து பார்வையினுடைய தீட்சண்யம் கம்மியாகும். அதனால் வந்து நாலாம் இடம் சுவப்பட்டு வளப்படுது. ஏற்கனவே நான்காம் இடத்தை வந்து குரு பகவானும் பார்க்கறதுனால தாயினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை முதலியவைகள் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். செல்வ சொத்துக்கள் சேரக்கூடிய நேரமாக இந்த தை மாதம் பிறக்கிறது. இந்த தை மாதத்தில் செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவர் என்னென்ன பாக்கியங்களை கொடுக்க முடியும், என்னென்ன பாக்கியங்களை கொடுப்பார் அப்படின்றதை பற்றி ஐயா ஹரிஹர சர்மா விளக்குவார். இப்போ
ஐயா நல்லா அழகாக சொன்னீங்க ஐயா. மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு ராசியாதிபதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல வாக்குத்தனம் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அவரை பொறுத்தளவுக்கு அந்த இடம் நல்ல இடமா? நல்ல இடம். அப்போ இதுவரை திருமண தடைகளும் தாமதம் ஏற்பட்டிருந்த மேஷராசியில் பிறந்த ஆணோ பெண்ணோருக்கு திருமணத்திற்குண்டான ஏற்பாடுகள் நடக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ட்டு. அப்போ இதுக்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து விட்டுட்டாரா? கொண்டு வந்து விட்டுட்டாரு. அதுக்கு அடுத்தது கேட்ட இடத்துல பணம் கிடைக்குமா? கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அதுலேயும் ப்ராப்ளம் இல்லை. இதை தவிர ராசிநாதனான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவரே நாலாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு ராசிக்குள்ளவர். அதே போல் அஞ்சு குடையவர் ராசிக்கு 10ல் இருக்கிறாரு. இதே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறும் ஒன்று. அதுக்கு அடுத்தது நீண்ட நாளாக கஷேத்ராடனம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கஷேத்ராடனம் மற்றும் குலதெய்வ கோயில் வழிபாடுகள் அத்தனையும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டா? மிக மிக வாய்ப்புகள் உண்டு. இதே போல ராசிநாதனான செவ்வாய் பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்ற பொறுத்தளவுக்கு நாலாம் பார்வைக்கு அடுத்தது ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக பார்க்கறது அது அவருடைய இன்னொரு வீடு, செவ்வாயோட இன்னொரு வீடு. எப்பொழுதுமே ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கும்போது மறைமுக வருமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரா? கொடுப்பார். மறைமுக வருமானம் அப்படின்றது ஸ்பெகுலேஷன், ட்ரேடிங்கு, லாட்ரி, ரேஸு, இதை மாதிரி மறைமுக வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார். சரி, இந்த மறைமுக வருமானம் வந்து நேர்மையான முறையில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னாக்க, ராசிக்கு 12ஆம் இடத்துல உள்ள குருவும் அந்த விருச்சிகத்தை பார்க்கறதுனால நியாயமான வழியில் வரத்துக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. அதே போல் ராசிநாதனான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த எட்டாம் இடம் அப்படின்றது ராசிக்கு 9ஆம் இடம். எட்டாம் பார்வையாக பார்க்கறது ராசிக்கு 9ஆம் இடம். அந்த இடத்துல ஏற்கனவே புத பகவான் இருக்கிறாரு. நம்ம புத பகவானை பொறுத்தளவுக்கு கல்விக்கு அதிபதி அப்படிம்போம்.
அப்போ இந்த மேஷராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே உயர்கல்வி அப்படின்றது 4ஆம் இடம்ன்றது லோயர் எஜுகேஷன், 9ஆம் இடம்ன்றது ஹையர் எஜுகேஷன். அதை ராசிநாதனே பார்க்கும்பொழுது இந்த ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு இதெல்லாம் எழுதுகிறவங்களுக்கும், இதை தவிர ஆராய்ச்சி கல்வி பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கும் இந்த மேஷராசிக்காரங்க இந்த தை மாதத்தில் உதவியாக இருக்குமா? கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அடுத்தது ராசிக்கு 10ஆம் இடத்துல விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களான சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 9ஆம் இடத்துல உள்ள புதன் மாறுறாரு. மாறுறது 9ஆம் தேதிக்கு மாறுறாரு. அப்போ அவரும் அங்கே வந்து சேரும் பொழுது என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னாக்க அங்கே பலம் பெற்ற சனி பகவான் இருக்காரு. அதுதான் குழப்பம் ஏற்படுத்தக்கூடியது. அதாகப்பட்டது நிர்வாகத்திற்கும் தொழிலாளருக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ நீங்கள் நிர்வாகியாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொழிலாளியாக இருந்தாலும் சரி, தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதத்தை தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்களை தவிர்க்க முடியுமா? சிக்கல்களை தவிர்க்க முடியும். இதை தவிர ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு இப்போ பார்த்தது 4, 7, 8 பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இந்த மேஷத்துக்கு தை மாச பலன்கள் பாக்கி. இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார், சுக்கிரன் மாறி வர சுக்கிரன் என்ன பண்ணுவார், முன்னாடியே தனுரில் இருக்கிற சுக்கிரன் என்ன பண்ணுவார் அப்படின்றத நம்ம அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, இப்போது மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து சப்தம பார்வையில் பார்த்தீர்களே ஆனால் அவர் வந்து கடகத்தை பார்க்கறதுனால தாயினுடைய உடல் நலம் மேற்படும்னு ஏற்கனவே சொன்னோம். இதை தவிர பார்த்தீர்களே ஆனால் 9ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது தை மாதம் 9ஆம் தேதி அப்படின்னா 24, 25 தேதி, அதாவது ஜனவரி மாதத்தில் பார்த்தீர்களே ஆனால் அவர் வந்து சுக்கிர பகவான் வந்து கும்பத்திற்கு போகிறார். கும்பத்திலிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் சமசப்தம பார்வையில் வந்து simmam த்தை பார்க்கறதுனால அது 5ஆம் இடம். அதனால் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு பேர். இந்த காலகட்டங்களில் சைல்ட்லெஸ் கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பேறு ஏற்படக்கூடிய சந்தான பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அதாவது எப்போது ஜனவரி 25, 23, 24 தேதிக்கு பிறகு பார்த்தீர்களேயானால் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக, ஒரு விளக்கு இவர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஏற்றம் இவர்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இதை தவிர பார்த்தீர்களேயானால் ராசியிலேயே ராகுவும் 2ஆம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவானும் இருக்கிறது அப்படின்றது, ராசியில் ராகு இருக்கிறதுனால வேகம் அதிகமாக இருக்கும், செவ்வாய் இருக்கிறதுனால கோபம் அதிகமாக இருக்கும் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால. ஏன்னா வாக்கு ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருக்கார். அதாவது எப்போவுமே திருக்குறளில் சொல்கிற மாதிரி, வள்ளுவன் சொன்ன மாதிரி, தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறது, தன்னை காத்து கொள்ளணும் அப்படின்னா முதல்ல தன்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். பிரச்சனைகள் வரக்கூடியது இயல்பு தான். அதை வந்து சமாளிக்கக்கூடிய விதத்தில் பண்ணணும். அதுக்கு கோவப்படுவது வந்து தீர்வு கிடையாது. முதல்ல வந்து கோவத்தை நல்லபடியாக கட்டுப்படுத்த கற்றுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவர்கள் வந்து நிச்சயமாக அவர்களையே வென்று எதிராளியும் ஈஸியாக வெல்லக்கூடியவர்கள். இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே கோபம் வரும். அதுவும் ராகு பகவான் வேற இருக்கார் இப்போ ராசியில். ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் போய் வந்து செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்காரு. இந்த காலகட்டத்தில் கோபத்தை மிகவும் குறைப்பது மிக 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 நல்லது. அதனால் வார்த்தைகளை கட்டுப்படுத்தி இருப்பது மிக மிக நல்லது அப்படின்றத சொல்கிறோம். மற்றபடி பார்த்தீர்களேயானால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் மிகவும் எடுத்து ஆளக்கூடிய மிகப்பெரிய நல்ல மாதமாகவே இருக்கும். இந்த தை நிச்சயமாக ஒரு பெரிய வரவேற்புடன் உத்தராயணம் பிறந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு வந்து இதே மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு தசாநாதன் புக்திநாதன் வந்து அந்த அளவுக்கு சரியில்லை அப்படின்னா அவர்களுக்கு சிறிய எளிய பரிகாரங்கள் செஞ்சால் அது வந்து நல்லபடியாக ஆகும். அது எளிய பரிகாரங்கள் அப்படின்னா ஐயா கிட்ட கேட்போம், என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
மேஷராசிக்காரங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லாமல் இருந்து கஷ்டங்கள் பட்டால் அவங்க செய்ய வேண்டியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க, அந்த தை மாதத்தில் உள்ள 5 செவ்வாய்க்கிழமையும் அருகில் உள்ள நவகிரக சன்னிதானத்தில் உள்ள அங்காரகனுக்கு நாட்டுச்செக்கு நல்லெண்ணெயில் ஒரு தீபம் போட்டு 9 முறை பிரதட்சணம் வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும். சாமி நான் அங்கே கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் எனக்கு வசதி இல்லையே சாமி அப்படின்னு சொன்னாக்க, வீட்டில் உள்ள செவ்வாயுடைய அதிபதியான முருக பகவானுக்கு ஒரு நாட்டுச்சக்கு நல்லெண்ணெயில் தீபம் 9 முறை ஆத்ம பிரதர்சனம் பண்ணாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் கந்தன் பேர் சொல்லும் பொழுது விலகும். அடுத்தது இதை பொறுத்தளவுக்கு மேஷராசிக்கு பொறுத்தளவுக்கு இந்த தை மாதத்தில் கன்க்ளூஷன் அப்படின்ற முடிவு எப்படி இருக்கும்? இந்த மாதம் மேஷராசியில் பிறந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு லாபம் என்ன, நஷ்டம் என்ன அப்படின்றத கன்க்ளூஷனை நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாக பார்க்க போனால் இந்த மேஷ ராசிக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இந்த தை மாதம் அமைகிறது. ஏன்னா 10ஆம் இடத்துல இவ்வளவு நாள் சனி பகவான் மட்டும் இருந்தார்.
அதனால் வந்து சிறு சிறு தொல்லைகள், சிறு சிறு இன்னல்கள் அவங்க வச்சிருக்கிற வண்டியிலையா இருக்கட்டும், அவங்க செய்கிற வேலையிலையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இருந்துருது. ஆனால் இப்பொழுது சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால் சுபத்துவம் பெறதுனாலையும், ஒரு அஞ்சாம் அதிபதி வந்து ஒரு கேந்திரத்தில் இன்னொரு கேந்திரத்தில் ஏறி இருக்கிறதுனால் கண்டிப்பாக அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தை மாசத்திலிருந்து அவர்களுடைய தொழில், வியாபாரம், இந்த பார்ட்னர்ஷிப் இந்த விஷயங்களில் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இது, அதாவது இந்த ஐஐடி, ஜேஇ இதெல்லாம் எழுதுகிறாங்க இல்லையா, அதாவது நீட் அதெல்லாம் எழுதுகிறவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா ஆறாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்தை குரு பார்வை இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தீர்களேயானால் முயற்சி ஸ்தானத்தை வந்து முயற்சி ஸ்தானாதிபதியே பார்க்கறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். இதனால் இந்த மொத்தமாக பார்த்தீர்களேயானால் இந்த தை மாதம் நிச்சயமாகவே இந்த தை மாதம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்றதையும் சொல்லி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.